ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமையே பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் இரண்டு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக செவ்வாய் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பூர்வ புண்ணியமான ஸ்தானமான 5ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். 7இல் சனியும் 8இல் ராகுவும் இருக்கிறாருங்க. இந்த தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நம்ம சிம்மராசி என்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வேற லெவலில் நீங்க உங்க வாழ்க்கையில இம்ப்ரூவ் ஆக முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. நீங்கள் அதிகமான முயற்சிகள் இன்னைக்கு செய்யணும். அதிகமான முயற்சிகள் செய்யும் போது அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய வெற்றிசாலியாக மாற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய வேலை எதுங்கிறத நீங்க செலக்ட் பண்ணி அதில் அதிகமான ஆர்வம் செலுத்தி நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு. கல்வியில மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா இப்பொழுது நீங்கள் நினைச்சபடி உங்க கல்வியில நீங்க வந்து சிறப்பான மேற்கல்விக்கான வாய்ப்புகளை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கான உதவிகள் கிடைக்கும். படிப்பு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஆர்வம் பெறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது. வெற்றி பெறறதுக்கு கல்வியில முன்னேறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. இப்போ ஆர்வம் மெயினா வேணும், அதுவும் இருக்குது. உங்களுக்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான சூழ்நிலையை பயன்படுத்தி உயர்கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்குங்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு பொன்னான ஒரு நாளாக அமைகிறது.
எந்த விதமான விஷயங்களுக்காகவும் வேலை தேடக்கூடிய விஷயங்களுக்காகவும் நீங்கள் சுணக்கம் காட்டாமல் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த தினம் சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சில சுபகாரியங்களை முன்று நடத்துவதற்கான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல தனலாபம் உண்டுங்க வியாபாரத்தில். அதன் மூலமாக வியாபாரிகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நாள் முழுக்க சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்க அதிகமான ஆனந்தம் தரக்கூடிய அனுபவங்கள் மூலமாக உற்சாகமான ஒரு மனநிலை இன்னைக்கு பெறுவீங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு சமூக அந்தஸ்து, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க என்ன சலுகைகள் கேட்குறீங்களோ நீங்கள் கேட்ட சலுகைகள் கேட்டபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக அமையும். கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக புதுமையான ஒரு சூழலில் நீங்க இருப்பீங்க. வழக்கமான சூழலில் இருக்க மாட்டீங்க. புதுமையான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆதரவு நிறைந்த நாள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதுசா சில பொருட்களை வாங்கணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமா நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல அதிகமான முதலீடுகள் நீங்க செய்வீங்க. உங்களுக்கு பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. உங்க பூர்வீகத்தை பற்றிய, பூர்வீக சொத்துக்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு அந்த ஆர்வமெல்லாம் இன்னைக்கு அதிகமாக காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க சொந்த பந்தங்கள் வழியில நல்ல எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு சாதகமாக அமையும். எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நல்ல ஒரு நாள், மாற்றமான ஒரு நாள். உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க செய்ய முடியுங்க. வாழ்க்கை தரம், உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகுங்க. நிறைய முயற்சிகளை தாராளமாக தயங்காமல் நீங்க மேற்கொள்ளுங்கள். வெளிப்புற அவுட்டோர்ல போயிட்டு நீங்க வேலை பார்க்கறது மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க பாதுகாப்பை பத்தி கவலைப்படுறதுனால மனசு மற்றும் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அதை பத்திலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பதற்றம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க வந்து கலந்து ஆலோசித்து நீங்கள் வந்து உங்களது சேமிப்பு தொடர்பான விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஆலோசனையாக அமையும். அதனால குடும்ப பெரியவர்களிடம் நீங்கள் டிஸ்கஸ் பண்றது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக மதிப்புமிக்க நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு காதல் வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனக்குறந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மாறும். அந்த மாதிரி காதலரை நீங்கள் சந்திப்பது இந்த தினம் உங்களுக்கு கண்களில் ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. கண்கள் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து சிறப்பாக உங்க பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்ள முடியுங்க. அதுக்கு குடும்ப பெரியவர்கள் ஆலோசனைகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். அலுவலக பணியில் உங்க வேலையிலிருந்து கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்து செயல்படுவதன் மூலமாக குடும்பத்துக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க முடியுங்க. வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுவதன் மூலமாக ரொமான்டிக்கான இன்னொரு பக்கத்தை உங்க வாழ்க்கை துணையிலிருந்து நீங்க இன்னைக்கு காண முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். நாளுடைய முதல் பகுதி கொஞ்சம் உங்களுக்கு மந்தமாக இருந்தாலும் நீங்கள் வந்து நிறைய வேலைகளை இன்னைக்கு செய்ய முடியுங்க. அவுட்டோர் போயிட்டு நீங்க வெளியில போயிட்டு நிறைய வேலைகளை செய்ய முடியும். உற்சாகமாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக், இன்னொன்று ப்ளூ. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்களுக்கு கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாறுங்க. புதுசாக சில பொருட்கள் வாங்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு பூர்வீகம் தொடர்பான விஷயங்களை அதிகமான ஆர்வம் பெறுங்க. அது மாதிரி சிந்தனைகள், ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு நிறைய யோசனைகள் புதிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள் சாதகமாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுமையான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய சூழலே புதுமையாக மாறிவிடும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவு உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ஆதரவு மிகுந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.